நம்முடைய விருப்பங்களையெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு நம்ம யாரை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால், பகவானை விட பகவானுக்கு ரொம்ப விரும்பிய ஒரு அடியாரை பிடித்து விட்டால் நம்ம காரியம் முடிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அடியார் தான் ஆஞ்சநேய பகவான். இந்த ஆஞ்சநேய பகவான் என்னெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் பகவான் செய்கிறதுக்கு ஆசைப்படுறாராம். ஒரு சின்ன விஷயம் பாருங்க. இப்போ மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதம் என்பது ஆண்டாள் திருப்பாவை பாடின மாதம். இந்த மார்கழி மாதத்தில் தான் ஆஞ்சநேயரும் பிறந்திருக்கிறார். ஆஞ்சநேயருடைய அவதாரம் மார்கழி மூல நட்சத்திரம் இல்லையா? நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓ, ஆஞ்சநேயர் அவதாரம் பண்ண இந்த மார்கழி மாதத்தில் தான் திருப்பாவையை பாட வேண்டும் என்று ஆண்டாள் முடிவெடுத்தாளோ என்பது போலவும் நமக்கு தோன்றும். ஒரு ரசம்தான் இது. இதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. அந்த காரணத்தை நான் சொல்கிறேன். இப்படி ஒரு யோசனை வந்ததுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொல்கிறது யாரு? பகவான் கண்ணன் கீதையில் சொல்கிறான் இல்லையா? மாசானாம் மார்கழி சீரசோகம், மாதங்களிலே நான் மார்கழி. அப்போ பகவான் கண்ணன் விரும்பிய அந்த மார்கழி மாதத்தை ஆண்டாள் விரும்பி நோன்பு நோற்றாள் அப்படின்னுட்டு ஒரு கருத்து எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு தொடர்பு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ஏன் அந்த மார்கழி மாதத்தை பகவான் தனக்கு விருப்பமான மாதமாக ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு நினச்சா நீங்கள் ராமாவதாரத்துக்கு வரணும். ராமாவதாரத்திலே ராமனுக்கு ரொம்பவும் விருப்பமான ஒரு தொண்டன் யார், முதல் தொண்டன் யார் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் தான். அந்த ஆஞ்சநேயர் தானே அந்த சாட்சாத் அந்த பகவானுடைய அந்த போர்க்களத்திலே அவருக்கு மருந்து பல கொண்டு வந்து ராமலக்ஷ்மணர்களை அவர்தானே காப்பாற்றினார். பிராட்டி சர்வலோக மாதா பூமி பிராட்டி, அவளை ராமநாமம் சொல்லி ஆஞ்சநேயர் தானே காப்பாற்றினார். அப்போ பூமி பிராட்டி சீதை நினைச்சாளாம், இந்த ஆஞ்சநேயருக்கு நம்ம என்ன பண்ணுறது? அப்போ அவருடைய அவதார மாதமாகிய இந்த மார்கழி மாதத்தில் நம்ம பின்னாடி ஆண்டாளாக பிறந்து ஒரு நோன்பு நோற்றா என்ன அப்படின்ட்டு கூட நினைக்கலாம் இல்லையா? ஒரு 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 தொடர்பு தான். இப்படி தொடர்பை ஏற்படுத்தி நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு பல ரச அனுபவங்கள் எல்லாம் ஏற்படும். இப்போ பகவான் அப்படி நினைக்கிறான், இந்த அனுமன் பிறந்த மார்கழி அனுமனை பிடிக்குதுன்னா அவன் பிறந்த மாதமும் பிடிக்குது இல்லையா? அப்போ அனுமன் பிறந்த அவன் அனுமான் அவதாரம் செய்த அந்த மார்கழி மாதம் எனக்குரிய மாதம் பின்னாடி கண்ணன் சொல்லலாம் இல்லையா? ஆனால் பல காரணங்கள் இருந்தாலும் இது மார்கழி மாதம். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. நீங்கள் ராமாவதாரத்தில் பாருங்கள், இந்த அனுமன் என்னென்ன காரியெல்லாம் பண்ணுறாரோ அதெல்லாம் பகவான் ஆனந்தமாக பார்த்துக்கிட்டு, சின்ன குழந்தைங்க பண்ணால் அதை பார்த்து பெரியவங்க பண்ணுற மாதிரி பரமாத்மாவே அனுமனுடைய காரியங்கள், அனுமன் செய்கைகள், அனுமனுடைய அந்த ஆற்றல், அனுமன் செய்த அசாத்தியமான சாதக செயல்கள், இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்மளும் அப்படி செய்யணும் அப்படின்னுட்டு இதுக்கு என்ன கிருஷ்ணாவதாரத்தை எடுக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தில் அந்த ஆஞ்சநேயர் செஞ்ச செயல்களை இவரும் செஞ்சு பார்க்குறார். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினைக்கலாம். இது ஒரு ரச அனுபவம் தான். இப்போது ராமர் எந்த இடத்துலையும் விஸ்வரூபம் எடுக்கலை. ராமர் ராமாயணத்தில் எங்கே விஸ்வரூபம் எடுத்தார்? ஆனால் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுக்கிறார். ஆஞ்சநேயர் பிரம்மாண்டமான ஒரு ரூபத்தை எடுக்கிறார், கடலை தாவுகிறார், அசாத்தியமான காரியங்களை எல்லாம் செய்கின்றார். இந்த அகடித கடனா சாமர்த்தியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் அந்த கடலில் போகும்போது சின்ன உருவாக எடுத்து பெரிய உருவாக போவது, அப்புறம் பிரம்மாண்டமான உருவிலே வெளியில் வருவது, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்ணுக்கும் மண்ணுக்குமாக எழுந்து நிற்பது. அனுமனே உன்னாலே இந்த கடலை தாவ முடியும் என்று எல்லோரும் சொல்லியவுடன் அந்த ஊக்கத்தையே வைத்துக்கொண்டு அந்த மகேந்திர மலை மேலே ஆஜானுபாகவா ஏந்திரிச்சு நிற்கிறார் இல்லையா, அசாத்திய சாதக சுவாமி. அப்படி அந்த விஸ்வரூபம் எடுத்த காட்சி பகவான்கிட்ட அந்த மற்ற வானரங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல, அப்பா இப்படி ஒரு விஸ்வரூபமாச்சே. இப்போ ராமாவதாரத்தில் பகவான் விஸ்வரூபம் எடுக்கல, ஆனால் இந்த அனுமனுடைய விஸ்வரூப காட்சியை மனதிலே வைத்துக்கொண்டு கண்ணனுடைய அவதாரத்திலே விஸ்வரூபம் எடுக்கிறான் இல்லையா? அப்போ அந்த விஸ்வரூபம் எடுக்கணுங்கிற அந்த இன்ஸ்பிரேஷன் பகவானுக்கு ஆஞ்சநேயருடைய ராமாவதாரத்திலே ஆஞ்சநேயருடைய விஸ்வரூபம் கொடுத்தது அப்படின்று ஒரு, ஏன்னா ரொம்ப பிடிச்சவர் அனுமார். அனுமார் பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர். அதனால தான் அந்த முத்து மாலையை சீதை யார்கிட்ட தர்றது அப்படின்னு கேட்கும் பொழுது, உனக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு தா அப்படின்னு சொல்லும் பொழுது சீதை அனுமனை பார்க்க, எனக்கும் அவனைத்தான் பிடிக்கும், உனக்கும் அவனைத்தான் பிடிக்கும், அவனுக்கே அந்த முத்து மாலை கொடு. அந்த பகவானுடைய ராமராஜ்யத்தை யார் தாங்குகிறார்கள்? அனுமன் அல்லவா தாங்குகிறார். அதனால தான் கம்பன் எழுதும்போது அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாளெந்த அப்படின்னு எழுதுறார். அப்போ அரியணை தாங்குறாருன்னா அந்த அரியணையில் வீற்று இருக்கிறது யாரு? ராமபிரான். அப்போ ராமபிரான் இந்த உலகத்தை எல்லாம் தாங்குகிறார். அவர் வீற்றிருக்கக்கூடிய அரியணையை இவன் தாங்குகின்றான். எப்படி கருடாழ்வார் வந்து அந்த பரமாத்மாவை தாங்கிட்டு போறானா, பட் அதற்கான அந்த ஆற்றலையும் அந்த பகவான் தான் அந்தர்யாமித்துவமாக இருந்து தருகின்றான் என்றாலும் கூட நமக்கு எப்படி தெரியுது? அதெல்லாம் இந்த அனுமனுடைய வாகனம்னுட்டு ஒரு வாகனம் வந்தது. ராவணன் சண்டை போடும் பொழுது அவன் பெரிய தேரில் நின்று சண்டை போடுறான். பகவானுக்கு தேர் கிடையாது. தேர் இல்லாட்டி என்ன, என்னுடைய தோள் இருக்குது அப்படின்னுட்டு அனுமன் வாகனமாக மாறி பகவானை தோளிலே ஏற்றி கொண்டு அந்த யுத்த காலத்திலே ராவணனோடு சண்டை போடும் பொழுது அவன் செஞ்சான் இல்லையா ஒரு கைங்கரியம்.
அந்த கைங்கரியத்துக்காகவே அனுமத் வாகனத்தை கொடுத்தார். அப்போ அந்த விஸ்வரூப காட்சியை வந்து பின்னாடி கண்ணன் பயன்படுத்துகிறான். அதே மாதிரி ராமாவதாரத்தில் அனுமனுடைய தூது ரொம்ப விசேஷமானது. அனுமனை தூது போன்னு சொல்லலை, சீதையை கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு தான் ராமபிரான் சொல்கிறார். ஆனாலும் மனதிலே உள்ளதையும் யார் செய்கிறானோ அவன்தான் பெருந்தொண்டன். என்ன பகவான் உள்ளத்தில் என்னென்ன நினச்சிருக்கிறாரோ அதையெல்லாம் சொல்லாமலே செய்யக்கூடியவன் தான் பெருந்தொண்டன். அப்படிப்பட்ட பெருந்தொண்டன் தான் அனுமன். அதனால் அந்த ராவணன் மனதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லணும் இல்லையா? அதுக்காகவே அந்த தூது அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை கையில் எடுத்து ராமாவதாரத்திலே அனுமன் தூது போனான். அனுமன் தூது அற்புதமான விஷயம். அது தூது என்று நேரடியாக இல்லாவிட்டாலும் தூதுக்கான அத்தனை இலக்கணங்களும் இந்த அனுமன் தூதிலே உண்டு. பகவான் நினைக்கிறார், அடடா அடடா, இப்படிப்பட்ட ஒரு தூது போனானே, இந்த மாதிரி நம்ம தூது போனா என்ன அப்படின்னு நினைச்சாராம். உடனே கிருஷ்ணாவதாரத்திலே இவர் போனாராம். இவர் கண்ணன் தூது கிருஷ்ணன் தூது என்னட்டு இதை ஆழ்வார் அனுபவிக்கிறார். முன்னோர் வானரத்தின் தூது அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த வானரத்தின் தூது அப்படின்னு சொல்றது அனுமன் தூது. இப்போ அனுமன் தூது அப்படிங்கிறத ஆழ்வார் ஏற்றுக்கொண்டு அந்த அனுமன் தூது முன்னோர் வானரம் செஞ்ச தூதுவை மனதிலே வைத்துக்கொண்டு பின்னாலே பகவானே தூது போகிறான் என்று சொன்னால், இப்போ ஆஞ்சநேயர் செய்கிற செயல்களை எல்லாம் பகவான் செய்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை கையில் பிடிச்சிக்கிட்டோம்னா என்ன ஆகும்? பகவான் நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஏன்னா நீங்கள் ராமபிரானை வழிபடுவதை விட நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது ராமபிரானையும் சேர்த்து வழிபட்டதாக அர்த்தம். ஏன்னா அனுமனுடைய உள்ளத்திலே யார் இருக்கிறாங்க? சாட்சாத் அந்த ராமபிரான் தான் இருக்கிறார். அப்போ ராமபிரானை உள்ளத்திலே கொண்ட ஒரு ஆன்மாவாக அந்த அனுமன் திகழ்வதனாலே அவருடைய திருவடி வாரத்திலே நாம் வணக்கம் செலுத்தினால் அது பகவானுக்கும் சேர்த்து வணக்கம் செலுத்தியது போக ஆகும். அதனால் நம்முடைய காரியமெல்லாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பற்ற வேண்டியது கலிகாலத்திலே யார் பற்ற வேண்டியது, யாரை பற்ற வேண்டும் என்று சொன்னால் அனுமனைத்தான் பற்ற வேண்டும். அதற்காக தான் நம்முடைய முன்னோர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கிருஷ்ணர் கோயிலை விட அனுமாருடைய கோயிலை ஒரு தெருவுக்கு ஒன்று கட்டி வச்சிருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ரொம்ப எளிதாக மக்கள் போய் அணுகுவதற்கு. அதனால தான் அந்த புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியுள் வாழும் சராசர முற்றமும் நற்பாலுக்குள் உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே அப்படின்ட்டு நான் என்னுடைய திருவடிச்சோதிக்கு போகிறேன், நீயும் வருகிறாயன்னு அனுமனிடத்தில் கேட்ட உடனே பாவோனான் எத்திர கச்சதி, நான் அங்கே வரவில்லை, இங்கேயே இருக்கிறேன். ராமநாமம் எந்த இடத்துல இருக்குமோ எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்த கிருதாத்தக அஞ்சலி பாஷ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதியும் நமது ராட்சசாந்தகம் என்று சொன்னது போல நான் ராமநாமத்தை கேட்டுக்கொண்டு இங்கேயே இருக்கிறேன், இந்த அடியார்களுக்கெல்லாம் நான் கைங்கரியம் செய்கிறேன், அவருக்கு வேண்டியதை கொடுக்கிறேன் என்று அனுமன் நமக்காகவே இங்கே இருக்கிறார். அப்போ நமக்காகவே இருக்கிறவரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நமக்கு என்ன வேண்டியதை எல்லாம் செய்வார் இல்லையா? அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. இதை சொல்லி அவருடைய திருவடி வாரத்திலே விழுந்தால் நமக்கு எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமார் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு கேட்டதெல்லாமே கிடைக்கும்.